ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, சாவின் தலைகளை ஒடித்தெறிந்த இயேசு பெருமானின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். குழந்தை தெரசால் என்கிற ஒரு அற்புதமான புனிதையை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த குழந்தை தெரசால் அம்மா நிறைய இடத்துல நிறைய உண்மைகளை நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. இந்த நவம்பர் மாதம் இறப்பையும் இறந்தவர்களையும் குறித்து கவலைப்பட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிற நமக்கு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி இந்நாளில் நமக்கு கொடுக்கப்படுகிறது. Death is nothing more than the doorway to eternal happiness. நிறைய பேர் இந்த சாவை குறித்து பயந்து கிடக்கிறார்கள். இறந்தவர்கள் இழந்து போனவர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இழந்தவர்கள் அல்ல என்பதை இந்த வசனம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. அன்னை சொல்லக்கூடிய ஒரு காரியம், இறப்பு என்பது more than the doorway to eternal happiness, நிலை வாழ்வினுடைய மகிழ்ச்சிக்குள்ளே நாம் நுழையக்கூடிய ஒரு வழி என்றுதான் அந்த இறப்பை குறித்து அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த இறப்புக்குள்ளே கடந்து செல்கிறவர்கள் தான் அந்த விண்ணக பேரின்பத்தை காண முடியும். ஆகவே இறப்பு என்பது நாம் வெறுக்கக்கூடிய ஒரு காரியம் அல்ல, அது நாம் விரும்பக்கூடிய காரியமாக இருக்க வேண்டும். அது நாம தேர்ந்தெடுக்க கூடாது. கடவுள் நம்மை அழைக்கிற பொழுது விருப்பத்தோடு செல்ல நாம் முயற்சி செய்வோம். அப்படி போக முடியாத, கடவுளுடைய இல்லத்திற்குள்ளே நுழைய முடியாத தடைப்பட்ட நிலையில் உத்தரிக்க ஸ்தலத்திலே துன்பப்படுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற பிள்ளைகளாக நாம் மாறுவோம். ஆண்டவருக்குள்ளே அநேகரை வெற்றியடைய செய்வோம். இறைவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். God bless you.